நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். அதை பற்றி இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கையானது தற்போது துவங்கி இருக்கிறது. பல மாவட்டங்களிலும் உறுப்பினர் சேர்க்கையானது நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளியுடைய உரிமைகளுக்காக, மாற்றுத்திறனாளியுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வரக்கூடிய ஒரே இயக்கமாக தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் தான் இயங்கி வருகிறது. இந்த சங்கம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு துவங்கப்பட்டு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளை கடந்தும் மிக வெற்றிகரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை உறுப்பினர்களாக கொண்டு பல்வேறு கட்ட போராட்டங்களையும் பல்வேறு இயக்கங்களையும் நடத்தி வருகிறது. இப்படிப்பட்ட சங்கத்தினுடைய உறுப்பினர் பதிவானது இப்பொழுது தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. உறுப்பினர் பதிவு என்றால் மாற்றுத்திறனாளியாக இருக்க வேண்டும். எங்களுடைய சங்கத்தை பொறுத்தவரை பேரே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அனைத்து வகை, அனைத்து வகைனா உடல் ஊனமுற்ற எல்லாருமே இணையலாம். உயரம் தடைபட்டவர்கள், காது கேளாதவர்கள், வாய் பேச முடியாதவர்கள், கண் பார்வையற்றவர்கள், பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட, இப்படி இருபத்தி ஒரு வகையாக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அனைவரும் இந்த சங்கத்தில் உறுப்பினராக இணையலாம். அது மட்டும் இல்லை, நாங்கள் வெறும் மாற்றுத்திறனாளிகளை மட்டும் உறுப்பினராக சேர்ப்பது கிடையாது. மாற்றுத்திறனாளியுடைய பாதுகாவலர்கள், அதாவது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபர், ஒன்று அந்த மாற்றுத்திறனாளி பாதுகாக்கக்கூடிய அவங்க அப்பாவா, அம்மாவா, அண்ணனோ, தம்பியோ, தங்கச்சியோ அல்லது யாரோ ஒருவரை, அவர்களையும் சேர்த்து தான் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் என்று வைத்திருக்கிறோம். அந்த இடத்துல பாதுகாவலர்களையும் நாம் இந்த சங்கத்திலே உறுப்பினராக இணைக்கிறோம். இந்த சங்கத்தில் இணைவதற்கான உறுப்பினர் கட்டணமாக மாற்றுத்திறனாளிக்கு பத்து ரூபாயும் மாற்றுத்திறனாளியுடைய பாதுகாவலருக்கு பத்து ரூபாய் என இருபது ரூபாய் என்பது நிர்ணயிக்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பெற்றுவிட்டு அவர்களை வழிநடத்தி கொண்டு சென்றிருக்கிறோம், உறுப்பினராக சேர்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் மாநில தலைமையின் சார்பிலே ஊனமுற்றோர் உரிமை குரல் என்கிற ஒரு புத்தகமானது வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த புத்தகத்திற்கு எண்பது ரூபாய் ஆண்டு சந்தாவையும் கூடுதலாக நீங்கள் செலுத்தினால் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளையும் தொகுத்து ஒரு புத்தக வடிவில் உங்களுடைய இல்லங்களுக்கே நேரடியாக அனுப்பி வைக்கப்படும். அந்த அடிப்படையில் இந்த சந்தாவிற்கு எண்பது ரூபாயும், உறுப்பினர் சந்தாவுக்கு பத்து ரூபாயும், உறுப்பினருடைய பாதுகாவலருக்கு பத்து ரூபாய் என நூறு ரூபாய் என்பது பெறப்பட்டு இன்றைக்கு மாற்றுத்திறனாளி உறுப்பினராக சேர்த்து கொண்டிருக்கிறோம். பல மாவட்டங்களிலும் உறுப்பினர் சந்தா என்பது துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த சங்கத்தில் உறுப்பினராக இணைய விரும்பினால் உங்களுடைய பேர், உங்களுடைய முழுமையான முகவரி, செல் நம்பரோட நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா அதை சம்பந்தப்பட்ட மாவட்ட குழுக்களுக்கு அனுப்பி அவர்கள் உங்களை தொடர்பு கொள்வார்கள். நீங்கள் அவர்களை தொடர்பு கொண்டு பேசலாம் என்பதை நான் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கத்தில் இணைய விரும்புபவர்கள் மட்டும்தான். சங்கத்தில் இணைஞ்சால் உடனே எல்லாமே கிடைச்சிரும், அதாவது ஒரு தேவைக்காக சங்கத்தில் இணைகிறவங்க தேவை முடிஞ்சுனே போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் எங்களுக்கு தேவையில்லை. கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் குரல் கொடுத்து உங்களுடைய தேவைகளை ஒரு பக்கம் பூர்த்தி செய்தாலும் கூட இன்னொரு பக்கம் உங்களுடைய நம்முடைய மாற்றுத்திறனாளி உரிமைக்காக தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி கொண்டே இருப்போம். அப்படிப்பட்ட போராட்டங்களை ஒன்று நீங்கள் பங்கேற்க வேண்டும். மாற்றுத்திறனாளி வர இயலவில்லை என்றால் மாற்றுத்திறனாளி பாதுகாவலர் பங்கேற்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையிலே நீங்கள் கட்டாயம் இந்த அமைப்பில் இணைந்து ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி நலனுக்காக குரல் கொடுப்பதற்காக போராட்டங்களில் பங்கெடுக்க வேண்டும். உங்களுடைய நலனையும் பாதுகாக்க வேண்டும். உங்களுக்கான தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்ள இந்த சங்கம் முன்னொன்று உங்களை வழிநடத்தி செல்லும். அதற்கெல்லாம் மேலாக நான் உங்களுக்கு இங்கிருந்து நேரடியாக காணொலி வாயிலாக உங்களுக்கு எதையெல்லாம் சட்டங்கள் இருக்கிறது, திட்டங்கள் இருக்கிறது என்பதையும் நான் உங்களுக்கு சொல்லுவேன் என்கிற அடிப்படையிலே தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் இந்த சங்கத்தில் இணைந்து பயன்பெற வேண்டுமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு விடுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.